ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட 38 டிஸ்ட்ரிக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி ஸ்கூலில் தான் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Vivekananda matric higher secondary school எங்கே இருக்குது அப்படின்னா மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. சீர்காழியுமே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. கேரியர்ஸ் அப்படின்னு போட்டுட்டு satvg@gmail.com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டீச்சர்ஸ் வாண்டட் 2025 to 26க்கு தான் கேட்டிருக்காங்க. கமிட்டட் கம்ப்யூட்டர் டீச்சர்ஸ் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். ஆல் சப்ஜெக்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெட்ரிக் கிளாஸஸ்க்கு வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு கேட்டிருக்காங்க. அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மெயிலில் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி கொடுத்த மாதிரி careersatvg@gmail.com இந்த மெயில் ஐடிக்கு 1 வீக்குள்ளே உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி, அதாவது ஜனவரி 4ஆம் தேதி. அதுக்கப்புறம் நாகர்கோவிலில் நடக்குது. அதே ஜனவரி 4ஆம் தேதி திருநெல்வேலியிலுமே நடக்குது. 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மதுரையில் நடக்குது இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? UG PG at candidate with at without BEd, BEd இருந்தாலும் சரிதான், பிஎட் இல்லைனாலுமே நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எம்எட் முடிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, எவ்வளோ சேல்ரி எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மிடில் செகண்டரிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது 6த்துலேருந்து 10th handle பண்ணுறதுக்கு ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா 20,000லேருந்து 25,000 வரைக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் அப்படின்னா 30லேருந்து 35,000 வரைக்குமே பே பண்ணுறாங்க. ஹையர் செகண்டரி லெவலுக்கு பார்த்தீங்கன்னா பிஜி டீச்சர்ஸ்க்கு, பிஜிடி டீச்சர்ஸ்க்கு 11th and 12th handle பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃப்ரெஷர்ஸ்க்கு 35 to 40, experience candidate அப்படின்னா 45லேருந்து 55 வரைக்குமே பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் education பிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. Salary commence to the qualification experience. So உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்று சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. Food and accommodation is available for female candidate. So female கேண்டிடேட்க்கு மட்டும் அக்கமடேஷனும் ஃபுட்டுமே வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் 04364274695, 9944430405 சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் அப்படின்றதுனால மோஸ்ட்லி கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவங்க சொன்ன மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூம் மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக கால்ஃபர் பண்ணுவாங்க. அப்போ போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.